உங்களில் எத்தனை பேர்த்துக்கு தெரியும் Mercury தான் த பிளானட் ஆஃப் trade அப்படின்னு? காலபுருஷத்திலேயே ஜெமினை சைன் தான் அந்த ட்ரேடை குறிக்கக்கூடிய சைன். பணன்ற ஒரு விஷயம் என்றைக்குமே ஒரு மனிதனால் உருவாக்குற விஷயம் கிடையாது, பிறர்கிட்ட இருந்து கிடைக்கிற ஒரு விஷயம். ஒன்று, நீங்கள் உங்கள் ஸ்கில்ஸை விற்கணும், இல்லை ஒரு நிலத்தை விற்கணும், இல்லை ஒரு பொருளை விற்கணும். ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் விற்கிறது மூலமாக தான், இல்லை கொடுக்கறது மூலமாக தான் உங்களுக்கு பணன்ற ஒரு விஷயம் கிடைக்கும். ஸோ இந்த Mercury தான் மணியை குறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிளானட். இந்த Mercury உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் உங்களுக்கு இன்கம் அப்படின்ற ஒரு விஷயமே, உங்களுக்கு பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விஷயமே உங்களுக்கு அமையும். இந்த மெர்க்குரியோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் நம்ம சார்ட்ல அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அந்த பிளானட்டை ஆக்டிவேட் பண்ணணும். பொதுவாக மெர்க்குரியை எப்படி எப்படிலாம் ஆக்டிவேட் பண்ணலாம்னா, நல்ல விஷயங்களை கேட்கறது மூலமாகவோ இல்லை நல்ல விஷயத்தை படிக்கிறது மூலமாகவோ மெர்க்குரியை ஆக்டிவேட் பண்ணலாம். இன்றைய காலகட்டத்தில் Mercury வந்து டேட்டா, இன்ஃபர்மேஷன் இது எல்லாத்தையுமே குறிக்கும் பொதுவாகவே. பட் இன் ப்ரெசன்ட் வேர்ல்ட் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நிறைய இன்ஃபர்மேஷனை நம்ம டைஜஸ்ட் பண்ணுறோம். போகிற போக்கில் வந்து மொபைல் ஃபோன்லேயே நம்ம முழு நேரம் மூழ்கி இருக்கோம். நிறைய இன்ஃபர்மேஷன், ஷார்ட்ஸ், ரீல்ஸ் அப்படின்ட்டு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம வந்து டைஜஸ்ட் பண்ணுறோம். எப்படி நம்ம சாப்பிட்ற உணவு வந்து நம்ம ஹெல்த்தை வந்து ஆரோக்கியமாக ரொம்ப நல்லா வச்சுக்குமோ, அதே மாதிரி நம்ம கேட்குற விஷயங்களும் நம்ம படிக்கிற விஷயங்களும் ரொம்ப முக்கியம். Mercury is the key to money. அந்த மணியை அப்புறம் பெருக்கிறதுன்றதுக்கு வேற பிளானட்ஸ் இருக்கு. பட் அந்த மணியை வர வைக்கிறதுக்கு Mercury கிட்ட தான் சூட்சமம் இருக்கு. மெர்க்குரியை எப்படி ஆக்டிவேட் பண்றது, எப்படி பாசிட்டிவா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுன்னு ஒரு மனுஷன் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், பணப்பிரச்சனைன்ற ஒரு விஷயம் வாழ்க்கையில வரவே வராது. ஸோ அகெயின், நல்ல புக்ஸாக படிங்க, நல்ல நியூஸாக கேளுங்க, எழுதுங்க. ஏன்னா எழுதுகிற பழக்கம் இனிய காலகட்டத்தில் போயிடுச்சு. எல்லாமே நம்ம டைப்பிங்கும் டெக்ஸ்டிங்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் எழுதுகிற பழக்கமே போயிடுச்சு. நல்ல புக்ஸாக படிங்க, எழுதுங்க, நியூஸ் பாருங்க. ஏன்னா நியூஸ் பார்க்குற பழக்கமும் போயிடுச்சு. அதே மாதிரி கிட்ஸு, குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணாலே மெர்க்குரியை பாசிட்டிவாக நம்ம ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி. அப்படி Mercury நமக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணுறோன்னா ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி வரும். மெர்க்குரிக்கு இன்னொரு பிளானட்டும் க்ளோஸாக ரிலேட்டிவாக இருக்குது. என்ன பிளானட்னு பார்க்குறீங்களா? குபேரன் தாங்க. குபேரன் கோயிலுக்கு போனீங்கன்னா பிரதானமாக க்ரீன் கலர் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுலேயே தெரிஞ்சிருக்கும் the planet of wealth is மெர்க்குரின்ட்டு. மெர்க்குரியை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்க, உங்களுக்கு பண தட்டுப்பாடே வராது. Thank you.